என்கிற வாழ்வியலில் வாழ்ந்து இன்று நம்மை போன்றவர்களை வாழ்வித்துக் கொண்டிருக்கக்கூடிய வள்ளல் தேசிய தலைவர் ஐயா வ.உ.சி அவர்களுடைய 154வது பிறந்த தினத்தில் நம்முடைய திண்டுக்கல் மண்ணில் ஐயா அவர்களுடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கிற இந்த நிகழ்வை மிக உணர்வோடு ஏற்பாடு செய்திருக்கிற இந்த அமைப்பு குழுவினுடைய தலைவர் என்னுடைய பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் RS அவர்களே, நம்முடைய நமக்கு இந்த மண்ணிற்கு ஒளி தந்து கொண்டிருக்கிற ஐயா வ.உ.சி அவர்களுடைய நினைவை போற்றுகிற வகையில் இந்த நிகழ்வில் நாம் அத்தனை பேரும் ஒரு உறவாக உணர்வோடு கலந்த ஒரு நல்ல சூழலில் இணைந்திருக்கின்றோம். எனவே ஐயா அவர்களை பொறுத்தளவில் தலைமுறைகள் கடந்து எத்தனை தலைமுறைகள் இந்த மண்ணில் உருவானாலும் அவர் நிலைத்து நிற்பார். அவருடைய வரலாறு அனைத்து தலைமுறைகளுக்கும் வழிகாட்டும். அப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டியை வாழ்ந்த தேசிய தலைவராய் இந்த மண்ணிற்கு நமக்கு அடையாளமாய் இன்றும் இருக்கிற ஐயா அவர்களுடைய நினைவை போற்றி இந்த நிகழ்வில் உங்களோடு என்னை நான் இணைத்துக் கொண்டதில் பெருமைப்படுகின்றேன்.
கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு விரைவா வாங்க, விரைவா வெளியே வெளியே பார்த்து இறங்கி.
கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
கொஞ்சம்.
அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
உங்களுக்கு கேள்வி.
ஐயா, இப்பொழுது வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல அதிமுக அமைச்சர் செங்கோட்டையன் சொல்லியிருக்காங்க, கட்சியிலிருந்து விலகி போனவங்க எல்லாம் வந்து ஒன்று சேரணும், அதுக்கு 10 நாள் நாங்க கெடு கொடுத்துருக்கோம் சொல்லியிருக்காங்க.
இது இந்த அதுக்கான நிகழ்ச்சி
இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும், சொல்லு, என்ன சொல்லுங்க.
10 நாள் கெடு கொடுத்துருக்கோம், அனைவரும் வந்து ஒன்று இணையணும், அப்பதான் வந்து இந்த தேர்தலை வந்து சந்திச்சு வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க கருத்துங்க ஐயா? இணைந்து
இல்ல, அவர் என்ன சொல்றாரு கருத்து? அதுக்கு அவர் இணையன்னு சொல்றாரு.
எல்லாரும் ஆமா சார், இணையணும்.
அதுக்கு என்ன முடிவு எடுக்கணும்? பொதுச் செயலாளர் முடிவு எடுக்கணும்னு சொல்லியிருக்காருல்ல, ரைட். அதுதான் எங்களுடைய கருத்து. பொதுச் செயலாளர் அவருடைய கருத்துக்கு அவர் சொல்லி மாற்று கருத்துக்கு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒன்றும் அதுல என்ன கருத்து என்பது எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம்.
ஐயா வந்து ஏற்கனவே வந்து 6 பேர் போய் பொதுச் செயலாளர் வந்து சந்திச்சிருக்காங்க.
ஏன் அதான் இப்ப அதெல்லாம் விட்டுப்பா, அதெல்லாம் பேசி இதை சொல்றேன் முடிச்சுட்டா பேசியாச்சு.
நிகழ்ச்சி இல்லைங்க.
அதெல்லாம் இன்கேமரால நடந்திருக்கிறது உண்மையா பொய்யான்னு தெரியாது.
பொதுச் செயலாளர் சொல்றது இறுதியானது.
இது வேற, இது
பொதுச் செயலாளர் முடிவு எடுப்பாருன்னா அதோட அதான் இறுதியானது.
அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு.
செங்கோட்டையன் முடிவுக்கு உங்களுக்கு எதுவும் அப்செக்ஷன் இருக்குங்களா ஐயா?
இல்ல, அவரு முடிவு அவர் சொல்றாருப்பா, எங்க முடிவு பொதுச் செயலாளர் என்ன முடிவு எடுக்கிறோம் அதுக்கு நான் கட்டுப்பட்டவர்கள், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
போலாமா?
கேளுங்க.
அவருக்கு எதான உங்க பிரேம்குமார் அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கிற கழகத்தின் அத்தனை பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அண்ணா திமுக கழகத்தின் சார்பிலே எங்கள் அன்பான வணக்கத்தை மரியாதையை செலுத்திக் கொள்கிறோம். 154வது வ.உ.சி அவர்கள் ஐயாவுடைய பிறந்தநாள் விழாவில் நானும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் மரியாதைக்குரிய மேயர் அவர்களும் மற்றமுள்ளவர்களெல்லாம் இங்கே கலந்திருப்பது எடப்பாடியாருடைய ஆணை கேட்டு வந்திருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகத்தின் அதிகாரப்பூர்வம் உள்ள எங்கள் நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா வ.உ.சி அவருடைய புகழ் நீடூழி வாழ்க, ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு தொடர்ந்து இருக்க வேண்டும். இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு தம்பிகள் அத்தனை பேருமே இருந்து பல்வேறு பொறுப்பு இருக்கிற பேர பிள்ளைகள் பெரிய பால் குடம் தயிர் குடம் எல்லாருமே எடுத்திருக்கிறீங்க, முளைப்பாரி எடுத்திருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். ராஜேஷ் கண்ணா இளைஞரணியா நீங்க, பிரேம் என்ன இருக்காரு, தகவல் தொடர்பு அது இல்லப்பா, இது வ.உ.சி எல்லாம் இருக்காங்க, நற்பணி மட்டும் எல்லாமே இருந்து பண்றாங்க.
அண்ணன் அகிலனன் சிவா அவங்க அப்பா இன்னைக்கு வந்து அண்ணனுக்கு பிறந்த நாள். இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அண்ணனுடைய சேவைகள் தொடர வாழ்த்துகிறோம்.
தலைமை தாங்குவதற்கு ஒரு சிறப்பான திலகரை தேர்ந்தெடுத்திருந்தார்கள். காங்கிரஸ் கட்சியிலே உள்கட்சி போராட்டத்தின் காரணமாக அந்த திலகர்
பின்னாடி திரும்பினா எப்படி போய் எடுக்கிறது?
காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக முடியவில்லை சூரத் மாகாணத்தில். பின்னர் அதற்கு பின்னால் பல்வேறு சிதறல்கள் அங்கிருந்து அங்கங்கே தனித்தனியாக ஒவ்வொருவரும் ஒரு அமைப்பை.